தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி, வெளிநாடுகளுக்கு தொழிலாளர்களை அழைத்து சென்று முறைகேடாக கிட்னி விற்பனையில் ஈடுபட்ட முக்கிய இடைத்தரகர் தற்போது கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஜான் மைக்கேல் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஜான் மைக்கேல், விவரங்கள் என்ன?
பத்மநாபன், அதாவது பாத்தீங்க அப்படின்னா குமாரபாளையம் மற்றும் பள்ளிபாளையம் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் செயல்படக்கூடிய விசைத்தறி கூடங்கள்ல 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் பெரும்பாலான தொழிலாளர்கள் பாத்தீங்க அப்படின்னா வறுமையான நிலையிலேயே இருந்து வருகின்றனர். இவர்களை மூளை சலவை செய்துதான் கிட்னி விற்பனையில் இடைத்தரகர்கள் செயல்பட்டது அம்பலமாகி இருக்கிறது. இது தொடர்பாக நமது தொலைக்காட்சியில் தொடர்ந்து செய்திகள் வெளியான நிலையில் முக்கிய இடைத்தரகர்களாக செயல்பட்ட ஆனந்தன் மற்றும் ஸ்டான்லி மோகன் ஆகிய இருவரை வந்து சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் வந்து கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா இவர்களை வந்து நீதிமன்ற காவலில் எடுத்து விசாரணை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் நீதிமன்றம் அதற்கான அனுமதி அளித்திருந்தது. தொடர்ச்சியாக 5 நாட்கள் பாத்தீங்க அப்படின்னா இடைத்தரகர்கள் இருவரிடமே சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் வந்து தீவிர விசாரணை நடத்தினர். அப்பொழுது பாத்தீங்க அப்படின்னா வந்து முறைகேடான ஆவணங்கள் வந்து தயார் செய்தது மற்றும் முறைகேடாக பலருக்கும் அறுவை சிகிச்சை செய்த தனியார் மருத்துவமனைகள் என்னென்ன அப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் போலீசார் வந்து வாக்குமூலமாக வாங்கியிருக்காங்க. இந்நிலையில இப்ப தற்பொழுது அவர்கள் அளித்த முக்கிய தகவல்கள் என்ன அப்படின்னா, நாங்க 2 பேருமே தமிழகத்திற்கு மட்டும்தான் விசைத்தறி தொழிலாளர்களை அழைத்து சென்று இது போன்ற முறைகேட்டில் ஈடுபட்டோம். ஆனா முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய முத்துசாமி என்கிற முத்தையன் என்பவர் தான் பல தொழிலாளர்களை வெளிநாடுகளுக்கே அழைத்து சென்று முறைகேடாக கிட்னி விற்பனையில் ஈடுபட்டார் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவல்களை வந்து புலனாய்வு குழு போலீசார்கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா சிறப்பு புலனாய்வு குழு போலீஸ் மற்றும் பள்ளிபாளையம் போலீசார் இணைந்து முத்துசாமி என்கிற முத்தையனை சத்யா நகர் பகுதியில கைது செய்திருக்காங்க. தொடர்ந்து அவர்களிடமிருந்து பாஸ்போர்ட்டை வந்து போலீசார் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. முதற்கட்டமாக அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில இலங்கை மற்றும் நேபாளத்திற்கு விசைத்தறி தொழிலாளர்களை மூளை சலவை செய்து அழைத்து சென்று முறைகேடாக அவர் கிட்னியை விற்பனை செய்தது அம்பலமாகி இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட முத்தையனையும் குமாரபாளையம் நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்தினாங்க. விசாரணை நடத்திய நீதிபதி தற்பொழுது கைதாகி இருக்கக்கூடிய முத்தையனுக்கு 15 நாட்கள் சிறை காவல் அளித்ததை தொடர்ந்து அவர் சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே காவலில் எடுத்து விசாரணை நடத்திய 2 புரோக்கர்களுக்குமே நேற்றைய தினத்தோடு 5 நாட்கள் போலீஸ் கஸ்டடி நிறைவடைந்ததை தொடர்ந்து அவர்களும் சேலம் மத்திய சிறையில அடைக்கப்பட்டாங்க. இந்நிலையில தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிற முத்தையன் யார் யாரையெல்லாம் அழைத்து சென்று வெளிநாடுகள்ல கூட்டிட்டு போய் முறைகேடாக கிட்னியை விற்பனை செஞ்சாரு, எவ்வளவு தொகைகள் பேசப்பட்டு முறைகேடுகள்ல ஈடுபட்டாரு, போலியான ஆவணங்கள் என்னென்னலாம் தயார் செஞ்சாரு, எப்படியெல்லாம் தயாரிச்சிருக்காரு அப்படிங்கிறது எல்லாமே வந்து மீண்டுமாக புலனாய்வு குழு போலீசார் வந்து நீதிமன்றத்துல அவரை காவலுக்கு எடுத்து விசாரணை நடத்தினாங்கன்னா பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகும் என்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. பத்மநாபன்.
முழுமையான தகவல்களுக்கு நன்றி ஜான் பாண்டியன்.